Hello friends, welcome back to my channel En ulagam En veedu. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஃபோர்டபுளான கிச்சன் செல்ஃப் லைனராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையுமே கண்டினியூஸாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் செல்ஃப் லைனராக நான் நியூஸ் பேப்பர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஏதாவது சிந்திருச்சுன்னா பேப்பர் உறிஞ்சிடும். நம்ம திருப்பி அது மேலே திங்ஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறப்ப பேப்பர் பிஞ்சிட்டு வரும். இல்லைனா அழுக்கு ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா மேலே அப்படியே படிஞ்சு போயிடும். ஸோ நம்ம வந்து அடிக்கடி வந்து நியூஸ் பேப்பரை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் லைனர்ஸ்னு ஆன்டி ஸ்லிப் மேட் வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் அதிகமாக இப்போ விற்பனைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி இருக்கக்கூடிய ஆன்டி ஸ்லிப் மேட் வாங்கி நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அது பார்த்தீங்க அப்படின்னா ரேட் ரொம்பவே கூடங்க. ஒன் தேர்ட்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே தான் மேக்ஸிமம் எல்லா ஆன்டி ஸ்லிப் மேட்டுமே. பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு செல்ஃபுக்கு மட்டும்தான் இந்த ஒரு ரோல் வாங்கினா நம்மளுக்கு வந்து போட முடிஞ்சிச்சு. ஸோ ரொம்ப அது வந்து காஸ்ட்லியாக எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருந்தது. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீட்டிலேருந்து இப்போ புதுசாக நாங்கள் வீடு ஷிஃப்ட் ஆகி வந்தப்போ அதெல்லாம் கட் பண்ணி அந்த செல்ஃபுக்கு போட பார்த்தப்ப வந்து கரெக்டாக வந்து அது ஃபிட் ஆகலை. ஸோ நான் அதை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்படி தான் வந்து போடுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால இப்போ வந்து என்ன பண்ணலாம், திருப்பி நியூஸ் பேப்பருக்கே மாற்றிடலாமா அப்படின்னு நினச்சப்ப எனக்கு கிடைச்ச ஐடியா தாங்க இது. இந்த ப்ராடக்டை பார்த்ததுமே வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து டைனிங் டேபிள் மேலே நம்ம மேலே கவர் மாதிரி போடக்கூடிய அந்த ஷீட்டு தான். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மீட்ரு கணக்கில் வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு வாங்கினா எல்லா செல்ஃபுக்குமே வந்து அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மீட்ரு வந்து செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு வாங்கினேன். பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து ஃப்ரூட்ஸ் பிக்சர்ஸ்லாம் கொடுத்துருக்கறதுனால தான் வந்து அதுக்கு ரேட் வந்து செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வரைக்கும் வந்து வந்தது. இதை விட ரொம்ப கம்மி தாங்க. பிளெயினாலாம் வாங்கினா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்கள் ஒரு ரோல் ஒரு மீட்ரு வாங்கினா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் செல்ஃப் இருக்குது. சிக்ஸ் செல்ஃபுக்கு போடுறதுக்கு கரெக்டாக இருந்ததுங்க. கட் பண்ணி அழகாக நீட்டாக போடுறதுக்கு. இப்போ போட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தாங்க என்னோட செல்ஃப் இருக்குது. இதை இந்த ஷீட் வந்து பிளாஸ்டிக் அப்படின்றதுனால நம்மளுக்கு டஸ்ட் ஏதாவது பட்டுட்டாலுமே வந்து ஈரத்துணி வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்தாவே வந்து அழுக்கு வந்து நல்லா போயிடும். ஸோ நம்மளுக்கு வந்து இதை அடிக்கடி மாற்றணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்குற ஒரு மீட்ரு ரோல் சிக்ஸ் செல்ஃப்க்கு நம்ம ஒரே மாதிரி போடுறப்ப பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். அஃபோர்டபுளான ஒரு ப்ராடக்ட் அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்களோட கிச்சன் செல்ஃபை வந்து லைனர் யூஸ் பண்ணி நீங்கள் அழகுபடுத்த போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்டி ஸ்லிப் மேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரோல் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே இருக்கும். ஒரு ரோல் வந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு செல்ஃப்க்கு மேலே கண்டிப்பாக போட முடியாது. ஸோ உங்களோட கிச்சனில் நீங்கள் கிளாஸ் வாஸ் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செல்ஃப்க்கு மட்டும் நீங்கள் ஆன்டி ஸ்லிப் வேணால் மேட் வேணால் வாங்கி போட்டுட்டு பேலன்ஸ் இருக்க எல்லா செல்ஃப்க்கும் இந்த டைனிங் டேபிள் கவரையும் வந்து நீங்கள் அழகாக கட் பண்ணி நீங்கள் செல்ஃப்லாம் வந்து போட்டுடலாம். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட டைனிங் டேபிளோட கவர் தான் இது. நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நான் சேஞ்ச் பண்ண போகிறேன் டைனிங் டேபிளுக்கு. ஸோ அதனால அதை வந்து வேஸ்ட்டாக தான் நம்ம தூக்கி போட போகிறோம். அதனால அதை வந்து நான் இப்போ கிச்சன் செல்ஃப் லைனராக யூஸ் பண்ணி அதை வந்து இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் நான் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு வந்து இது பிடிச்சிருந்ததுனால சரி உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் கிச்சனில் உங்களோட செல்ஃபில் லைனர் யூஸ் பண்ணி அழகுபடுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு செஞ்சுடுங்க. Thanks for வாட்சிங் my videos friends.